இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
என்னது சார் இது? சொல்லுங்க. இந்த புழு நீங்க சாப்பிடுவீங்களா இத? இத நான் குடுத்தா இப்போ நான் இதே ஒரு பிளேட் ஆர்டர் பண்ணி தரேன். இத நீங்க சாப்பிடுவீங்களா?
நட்சத்திர பிரியாணி சாப்பிட போறோம். ஓட்டலுக்கு வந்த குடும்பம், டேபிளுக்கு வந்த மட்டன் பிரியாணி. இதை நீங்க சாப்பிடுவீங்களா சார்? நல்லி எலும்பில் நெளிந்த உயிரினம்.
உங்க குழந்தைக்கு புழு எடுத்துட்டு போயிட்டு இந்த மாரி குடுப்பீங்களா? எந்த பிரான்ச் இது? ஸ்டார் பிரியாணி?
சென்னை அடுத்த முகப்பேரில் வசித்து வருபவர் குணா. இவருக்கு திருமணம் முடிந்து 2 பெண் குழந்தைகள் உள்ளனர். இவர் கடந்த ஜூன் 22ஆம் தேதி தனது வீட்டின் அருகே உள்ள நட்சத்திரம் பெயர் கொண்ட பிரபல தனியார் பிரியாணி கடையின் முகப்பேர் கிளைக்கு குடும்பத்துடன் சென்றார். மாலை 4 மணி அளவில் பிரபல தனியார் பிரியாணி கடையின் B1 இருக்கையில் மனைவி மற்றும் 2 பெண் குழந்தைகளுடன் அமர்ந்த குணா நல்லி மட்டன் பிரியாணி, சிக்கன் 65 பிரியாணி மற்றும் அல்ஃபஹாம் சிக்கன் என மொத்தம் 982 ரூபாய்க்கு உணவுகளை ஆர்டர் செய்தார். தொடர்ந்து ஆர்டர் செய்த சில நிமிடங்களில் டேபிளுக்கு உணவுகள் வந்தன. இதையடுத்து குணா மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் உணவை பரிமாறிவிட்டு சாப்பிடத் தொடங்கினார். அப்போது குணாவின் மகள் மட்டன் நல்லி எலும்பை சாப்பிட தெரியாமல் அவதிப்பட்டுள்ளார். இதை பார்த்த குணா நல்லி எலும்பை எடுத்து உடைத்து கொடுத்துள்ளார். அப்போது அந்த நல்லி மட்டன் துண்டில் புழுக்கள் இருந்தன. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த குணா ஹோட்டல் மேலாளரிடம் முறையிட்டார். தொடர்ந்து சமயோசித்தமாக மட்டன் நல்லி எலும்பில் இருந்த புழு குறித்தும் விளக்கம் கேட்டு வீடியோ எடுத்தார். அந்த வீடியோவில், நான் என் மனைவி இரு குழந்தைகளுடன் முகப்பேரில் உள்ள பிரியாணி கடைக்கு வந்தேன். மட்டன் பிரியாணி ஆர்டர் செய்தேன். அதிலிருந்த நல்லியில் புழுக்கள் இருக்கின்றன. என் குழந்தைகளுக்கு எலும்பை கடிக்க தெரியாது என்பதால் நான் பிரித்து கொடுத்த போது அந்த புழுக்களை பார்த்தேன். இந்த குழந்தையை இத்தனை நேரம் கொஞ்சிக் கொண்டிருந்தீர்களே, அந்த குழந்தைக்கு இதை சாப்பிட கொடுக்கட்டுமா சார்? பதில் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைக்கு இந்த புழுக்கள் நிறைந்த உணவை கொடுப்பீர்களா? இது எவ்வளவு பெரிய விஷயம் என அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டார். ஆனால் குணா கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல முடியாமல் மேலாளர் மௌனமாக நிற்பது வீடியோ மூலம் தெரிகிறது. இதையடுத்து தரமற்ற உணவு வழங்கியது குறித்து போலீசாருக்கு குணா புகார் அளித்தார். ஆனால் பிரபல ஓட்டல் தரப்பிலிருந்து சரியான விளக்கம் ஏதும் தரவில்லை என்று கூறப்படுகிறது. தொடர்ந்து தரமற்ற உணவு சாப்பிட்டதால் குணாவின் குழந்தைகளுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை அடுத்து அருகில் உள்ள மருத்துவமனைக்கு குணா அவர்களை அழைத்துச் சென்றார். இதனிடையே உணவு பாதுகாப்பு அதிகாரியிடம் மட்டன் நல்லி எலும்பில் இருந்த புழு குறித்து குணா புகார் அளித்தார். புகாரின் பேரில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததாக கூறப்படுகிறது. விரைந்து அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்துள்ளது. சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள பிரபல தனியார் பிரியாணி கடையில் மட்டன் பிரியாணி எலும்பில் புழு இருந்ததாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இல்ல சார், இவ்வளோ நேரம் என் பொண்ண நீங்க செல்லம் கொஞ்சின்னு இருந்தீங்கல்ல, அந்த குழந்தைக்கு இத நீங்க இது எப்படி விஷமா இது? சொல்லுங்க சார். உங்க வீட்டு குழந்தைக்கு இதான் டெய்லி குடுக்குறீங்களா?
சொல்லுங்கள் சார், நீங்கள் பார்த்து தானே இருந்தீங்க. இது என்னது சார் இது? எனக்கு தெரியல, சொல்லுங்கள். உங்கள் குழந்தைக்கு புழு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி கொடுப்பீங்களா? எந்த பிரான்ச் இது? ஸ்டார் பிரியாணி எந்த பிரான்ச்சு சார்?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.